மாற்றத்திற்காக ஒன்றிணையுமாறு ரணில் விக்ரமசிங்க அழைப்பு. நாட்டில் அராஜக நிலை ஏற்படுவதை தவிர்ப்பதற்கான பொறுப்பை தாம் ஏற்பதாக அனுரகுமார திசாநாயக்க உறுதி. இனமத பேதமின்றி மக்களுக்கு பணியாற்ற தயாராக உள்ளதாக சஜித் பிரேமதாச அறிவிப்பு. சர்வதேச தேர்தல் கண்காணிப்பு குழுக்கள் மற்றும் தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இடையே இன்று கலந்துரையாடல்.
Sri Lanka decides.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தலுக்கான அனைத்து பிரசார நடவடிக்கைகளும் நாளை நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைய உள்ளன. இதன் அடிப்படையில் தேர்தல் சட்டத்தை மீறுவோருக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்தனர். ஜனாதிபதி வேட்பாளர்களின் இறுதி பிரசார கூட்டங்கள் நாளை நடைபெற உள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். ரூபாவை மேலும் வலுப்படுத்துவதற்காக எதிர்காலத்திலும் மாற்றத்தை ஏற்படுத்த உள்ளதாக சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தெரிவிக்கின்றார். வெள்ளவாயில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பிலேயே அவர் இதனை தெரிவித்தார்.
இயலும் ஸ்ரீலங்கா மக்கள் சந்திப்பின் மற்றொரு மக்கள் சந்திப்பு வெள்ளவாய பகுதியில் சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்க தலைமையில் நடைபெற்றது.
අපි අවුරුදු දෙකක් සෑහෙන දුරක් ඉදිරියට ආවා. අන්න
எதிர்வரும் இருபத்தி ஓராம் தேதி தீர்மானமிக்க தினமாகும். நீங்கள் சுபீட்சமான நிலையான வாழ்க்கையை வாழப் போகின்றீர்களா அல்லது வரிசையில் நிற்கும் யுகத்திற்கு திரும்பி செல்லப் போகின்றீர்களா? அந்த தவறை மீண்டும் செய்ய வேண்டாம். இரண்டு வருடங்களில் நாம் வெகு தூரம் வந்துவிட்டோம். அதனை பாதுகாத்துக் கொண்டு தொடர்ந்தும் அபிவிருத்தி அடைந்த சமுதாயத்தை உருவாக்க பாடுபடுவோம். எதிர்வரும் வருடத்திற்குள் இந்த நாட்டில் உள்ள மக்களின் வாழ்க்கை சுமையை இலகுவாக்குவதற்கான முயற்சியை எடுப்பேன் என கூற விரும்புகின்றேன். இதுபோன்ற நாடுகள் வீழ்ச்சியடையும் போது பொதுவாக ஐந்து தொடக்கம் ஏழு ஆண்டுகள் செல்லும். நாங்கள் மிக வேகமாக இலங்கையை இதிலிருந்து மீட்டுள்ளோம். இரண்டாவதும் மூன்றாவது வருடங்களிலேயே இதனை விட பாரிய மாற்றத்துக்கு செல்ல உள்ளேன். ரூபாயின் பெறுமதி வலுவடையும் போது அந்த வித்தியாசத்தை நீங்கள் காண்பீர்கள். நாட்டின் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான பிரச்சனைகள் தீர்க்கப்பட்டு முன்னோக்கி கொண்டு செல்லப்பட்டுள்ளன. நாம் மேலும் முன்னோக்கி செல்ல வேண்டும். இதனை உறுதி செய்ய முடியாவிட்டால் நாம் வீழ்ச்சியடைவோம். எமக்கு தேவையான நிதியை ஏற்றுமதியின் ஊடாக பெற்றுக்கொள்ள வேண்டும். ஏற்றுமதி பொருளாதாரத்திற்கு நாம் செல்ல வேண்டும். நாம் அதனை அபிவிருத்தி செய்ய உள்ளோம். இந்த நாட்டின் விவசாய பொருளாதாரத்தை நவீனமயமாக்குவது அதில் முக்கிய ஒன்றாகும். சிறந்த கண்டுபிடிப்புகளை உருவாக்கி சிறந்த பயிர்களை பயிரிட்டு ஏற்றுமதி செய்ய வேண்டும். அவ்வாறு செய்யும் போது வெள்ளவாய போன்ற ஒரு பகுதிக்கு முதலாவது இடம் வழங்குவோம் என கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
ஏனைய குளங்களையும் நாம் புனரமைக்க வேண்டும். புதிதாக ஒரு குளத்தை கட்ட வேண்டும். நான்கு ஆண்டுகளாக இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்கப்படவில்லை. எதிர்வரும் வருடத்தில் அரசாங்கத்தின் தனியார் துறையில் சுயதொழில் வாய்ப்பை உருவாக்க எதிர்பார்க்கின்றோம் என்பதை நான் கூற விரும்புகின்றேன். குறிப்பாக அவர்கள் சுயதொழில் செய்பவர்களாக இருந்தால் அந்த அனைவருக்கும் சலுகை கடன் வழங்கவும் நாம் விரும்புகின்றோம்.
විශේෂයෙන්ම අපි කැමති ඒ සියලු දෙනාටම සහනදායක ණයක් දීලා ගෙවීම.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் சுயேட்சை வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து மக்கள் கூட்டம் ஒன்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் அங்கஜன் ராமநாதன் தலைமையில் யாழ்ப்பாணம் ஆரவங்கால் பகுதியில் நேற்று நடைபெற்றது.
தமிழரசு கட்சியை கேட்போம். தமிழ் தேசிய கூட்டமைப்பு விடுவோமே. தமிழரசு கட்சி மன்னிக்கோணம், இன்றைக்கு சொப்பன சுந்தரி யார் வச்சிருக்கிறேன்னு சொன்ன மாதிரி தான் கேட்க வேண்டியிருக்குது. தமிழரசு கட்சி யார் வச்சிருக்கிறது இப்ப? ஏனென்றால் இன்றைக்கு அதுல கட்சியில இருக்கிற பேச்சாளர் சொல்றார், தாங்கள் எதிர்கட்சி தலைவருக்கு வாக்களிக்க அதை ஆதரவு கொடுக்க போறோம். அதுல இன்னும் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றார், தாங்கள் பொது வேட்பாளருக்கு ஆதரவளிக்க போறோம். இன்றைக்கு இந்த கட்சியுடைய தலைவர் அண்ணன் மாவை சேதான சேனாதிராஜா அண்ணன் சென்ற வாரம் சொல்லுகிறார், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தான் வெல்ல போகிறார்கள் என்று. இன்றைக்கு வவுனியாவில் சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய துண்டு பிரசனத்தை வெளியிடுறார். வர்ற வழியில கிளிநொச்சியில பொது வேட்பாளருடைய மேடையில ஏறுறார். அப்ப இன்றைக்கு ஒரு வடிவேல் காமெடி ஒண்ணு ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதுல வெளியில வருவார் வடிவேல், அந்த பூத்துல இருப்பார். ஆனா உங்களுக்கு தான் வாக்களிச்சுன்னு முதல் ஆளுக்கு சொல்லிட்டு வருவார். அடுத்த ஆளுக்கு சொல்ல, ஆனா உங்களுக்கு தான் வாக்களிச்சுண்டு. அப்ப கேட்பார், தென்னை மர சின்னத்துக்கு ஒரு குத்து, ஏணிக்கு ஒரு குத்து. அது மாதிரி ரணில் விக்ரமசிங்காக்கு ஒரு குத்து, சஜித் பிரேமதாசாக்கு ஒரு குத்து, பொது வேட்பாளருக்கு ஒரு குத்துன்னா எல்லாம் செல்லாவாக்க தான் போ.
சுயேட்சை ஜனாதிபதி வேட்பாளர் ரணில் விக்ரமசிங்கவை ஆதரித்து ஏலும் ஸ்ரீலங்கா தேர்தல் பிரசார கூட்டம் வவுனியாவின் கடற்தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா தலைமையில் நேற்று நடைபெற்றது.
அதாவது ரணில் விக்ரமசிங்கா வெல்ல வேணும் என்ற விருப்பமும் வெல்லுவார் என்ற நம்பிக்கையும் இருக்குது. என்றால் நாடு இன்றைக்கு இருக்கிற நிலையில அவரால் தான் நாட்டையும் நாட்டு மக்களையும் பாதுகாத்து முன்னோக்கி கொண்டு முடியும் என்று நாங்கள் நம்புகிறோம். கடந்த ஒன்றரை ரெண்டு வருஷத்துல நிரூபிச்சிருக்கிறார். அப்ப நாடு நாட்டு மக்களோட மாத்திரம் நாங்கள் இதை நிறுத்த இல்லை, வடகிழக்கில் இருக்கக்கூடிய மக்களுடைய நலன்களும் அதோடு சேர்ந்து சம்பந்தப்பட்டிருக்கிறதான் நாங்கள் நம்புகிறோம். அந்த வகையில உங்களுக்கு தெரியும், பல தரப்பட்ட கணிப்புகள் வந்து கொண்டிருக்குது. ஒவ்வொரு அமைப்புகளும் தங்களுடைய விருப்பத்தை அந்த கணிப்புக்கு ஊடாக வெளிப்படுத்தி இருக்கணும். அதுகளை கூட்டி கழித்து பார்க்கின்ற பொழுது முதலாம் சுற்றுல அம்மான் ரணில் விக்ரமசிங்கா வெல்லாவிட்டாலும் இரண்டாம் சுற்றுல அம்மான் ரணில் விக்ரமசிங்கா வெல்லுவார்னு நான் நம்புறேன்.
நாட்டில் அராஜக நிலை ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்வதாக தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க தெரிவிக்கின்றார். அபராதுவ பிரதேசத்தில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
தேசிய மக்கள் சக்தியின் அபராதுவ மக்கள் சந்திப்பு நேற்று கட்சி உறுப்பினர்களின் பங்கு பெற்றதுடன் நடைபெற்றது.
අපිට මේ සමාජයේ මේ රට
நீண்டதொரு பொருளாதார பயணம் செல்ல வேண்டும். இந்த இருபத்தி ஓராம் தேதி பொருளாதாரம் சமூக ரீதியான மாற்றத்திற்காக நாங்கள் தயாராக உள்ளோம். எமது நாட்டில் பொருளாதாரத்தை வளப்படுத்துவதற்கான வழிமுறைகள் காணப்பட்டாலும் அதனை நடைமுறைப்படுத்துவதற்கான திட்டங்கள் இருக்கவில்லை. வளமான நாட்டை உருவாக்குவதற்கான வழிமுறைகள் காணப்பட்டாலும் அதனை செயற்படுத்துவதற்கான திட்டங்கள் இருக்கவில்லை. எரிவாயு வரிசை ஏற்பட்டால், மின்வெட்டு ஏற்பட்டால் அதனை செய்ய முடியாது. டொலரை எம்மால் முகாமைத்துவம் செய்ய முடியாமல் போனால் நாம் முன்னெடுக்கின்ற பொருளாதார திட்டத்தை கொண்டு செல்ல முடியாமல் போகும். நாட்டில் எவ்வித அராஜகத்தன்மையும் ஏற்படாமல் நாட்டின் பொருளாதாரத்தை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கம் முன்னெடுக்கும். சட்டத்தினை சிறந்த முறையில் உருவாக்குகின்ற, பொருளாதாரத்தை சிறந்த முறையில் கட்டியெழுப்புகின்ற, அதேபோன்று அரசியல் ஸ்திரத்தன்மை போன்றவற்றை உறுதிப்படுத்துகின்ற நடவடிக்கையை நாம் முன்னெடுக்க வேண்டும். எரிவாயு இல்லாத, எரிபொருள் இல்லாத வரிசை யுகத்தை உருவாக்குகின்ற அரசாங்கத்தை கொண்டு செல்ல முடியாது. அது எமக்கு நன்றாகவே தெரியும். நாம் அரசாங்கத்தை பொறுப்பேற்றால் இந்த நாட்டின் அராஜகம் தலை தோங்கும் என ரணிலின் சஜித்தின் அடியாட்கள் கூறி வருகின்றனர். இல்லை, அவர்களே அவ்வாறான நிலையை உருவாக்கினர். அவர்களே அந்த நாட்டை வீழ்ச்சியடைய செய்தனர் என நாங்கள் கூற விரும்புகின்றோம். அதனால் ரணில் விக்ரமசிங்கவுக்கு கூறுகின்றோம், தயவு செய்து நீங்கள் ஒதுங்கிக் கொள்ளுங்கள். நாங்கள் நாட்டை பொறுப்பிக்கின்றோம். இந்த நாட்டை கட்டியெழுப்பி ஸ்திரமான அத்திவாரத்தை நாங்கள் இடுவதற்கு தயாராக உள்ளோம். இந்த நாட்டை கட்டியெழுப்ப சட்டமாட்சி அவசியம். சட்டம் ஒழுங்கற்ற வீழ்ச்சியடைந்த நாட்டை ஒருபோதும் கட்டியெழுப்ப முடியாது. அதனால் சட்டத்திற்கு முன்பாக அனைவரும் சமம் என்ற அடிப்படையோடு நாட்டில் சட்டமாட்சியை உறுதிப்படுத்துவோம். நாட்டை கட்டியெழுப்ப பலமிக்க அரசு சேவை அவசியம். ஆனால் எமது அரசு சேவை வீழ்ச்சியடைந்துள்ளது. அரசியல் தலையீடுகள் ஊடாக நியமனம், பதவி உயர்வு, அரசியல் தலையீடுகள் ஊடாக இடமாற்றம் ஊடாக வீழ்ச்சியடைந்துள்ளது. அதனை கட்டியெழுப்பி அரசு உத்தியோகத்தர்கள் சரியான நிலையில் நல்லதொரு மனநிலையில் பணியாற்றக்கூடிய சூழலை உருவாக்க வேண்டும். அடுத்ததாக சிங்கள, தமிழ், முஸ்லிம் மக்களிடையே எவ்வித ஐயமின்றி சமாதானமான நிலைமையை உருவாக்க வேண்டும். அதன் பின்னர் பொருளாதாரத்தை பலப்படுத்துகின்ற நிலையை உருவாக்குவோம். அதற்கான வேலை திட்டத்தையே செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி உருவாக்க உள்ளோம்.
ආරම්භක පියවර තමයි මේ සැප්තැම්බර් මාසයේ විසි එක් වෙනිදා බලය ලබා.
இன மத கட்சி பேதமின்றி மக்களுக்காக பணியாற்றுவதற்கு தயாராக உள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச தெரிவிக்கின்றார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாச கலந்து கொண்டு மக்கள் சந்திப்பொன்று குருநாகல் ஹெட்டிப்புல பகுதியில் நேற்று நடைபெற்றது.
කුරුණෑගල දිස්ත්‍රික්කයේ ආසන දාහතරක ප්‍රාලේ කොට්ටාස තිහක වසම් එක්දාස් හයසිය දහයක ගම් නගර
குருநாகல் மாவட்டத்தில் உள்ள பதினான்கு தொகுதிகளில் முப்பது பிரதேச செயலகங்களுக்குட்பட்ட ஆயிரத்தி அறுநூற்றி பத்து கிராம உத்தியோகத்தர் பிரிவில் உள்ள ஐயாயிரத்தி இருநூற்றி ஆறு கிராமங்களில் வாழுகின்ற அனைத்து குருநாகல் மாவட்ட மக்களின் வாழ்வை வலுப்படுத்த இனம், மதம், சாதி, வர்க்கம், கட்சி வேறுபாடின்றி நிச்சயமாக இருபத்தி ஓராம் திகதி உதயமாகின்ற பொது மக்களின் அரசாங்கத்தில் உங்களது கிராமங்களை அபிவிருத்தி செய்து சக்தியுள்ள வாழ்க்கையை உருவாக்குவோம் என இந்த சந்தர்ப்பத்தில் கூறுகின்றேன். கம்முதான வேலை திட்டத்தின் கீழ் குருநாகல் மாவட்டத்தில் பிறந்த இந்த கிராமத்தில் உப குடும்பங்கள் பல உள்ளன. அவர்களுக்கென்று காணி இல்லை. உங்களுக்கான நில உரிமை மற்றும் வீட்டுரிமைகளை வழங்குவதில் நாங்கள் உறுதியாக உள்ளோம். குருநாகல் மாவட்டத்தின் ஒவ்வொரு மூலையிலும் ஒரு வலுவான அமைப்பு முறையை நடைமுறைப்படுத்துவதன் மூலம் இந்த மாவட்டத்தை ஒரு பொருளாதார மையமாகவும் அறிவு மையமாகவும் புதிய அமைப்பின் முக்கிய மத்திய அதிகார மையமாகவும் உருவாக்குவோம். குருநாகல் மாவட்டத்தின் அபிவிருத்திக்காக விசேட ஜனாதிபதி செயலணியொன்றை அமைக்கவுள்ளோம். நமது நாட்டில் உள்ள இருபத்தைந்து நிர்வாக மாவட்டங்களிலும் இதனை செயற்படுத்தி வருகின்றோம். ஜனாதிபதி தேர்தலில் வெற்றி பெற்ற பின்னர் வெற்றி பெற்ற ஜனாதிபதிக்கும் ஜனாதிபதியை நியமித்தவர்களுக்கும் இடையிலான நேரடி உறவு இல்லாமல் போய்விடும். ஆனால் நாங்கள் குருநாகல் மாவட்டம் உள்ளிட்ட அபிவிருத்தியில் கவனம் செலுத்தும் இருபத்தைந்து நிர்வாக மாவட்டங்களுக்கும் விசேட செயலணியொன்றை உருவாக்குவோம்.
සංවර්ධනය කේන්ද්‍රීය විශේෂ කාර්ය සාධක බලකායක්.
ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதிப்படுத்தும் மற்றொரு பிரசார கூட்டம் வட்டவளையில் நடைபெற்றது.
மலையக மக்கள் முன்னணியின் தலைவர் பாராளுமன்ற உறுப்பினர் வேலுசாமி ராதாகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் இந்த பிரசார கூட்டத்தில் பங்கேற்றனர்.
இன்றைய சூழ்நிலையில சஜித் பிரேமதாஸ் அவர்களுடைய வாக்கு வங்கி உயர்ந்திருக்கின்றது என்பது உண்மையாக தெரிவிக்கப்படுகின்றது. அப்ப எங்கேயோ ஒரு இடத்துல வசந்தா எங்கேயோ ஒரு இடத்துல குறையுதுன்னு அர்த்தம். எங்க குறையுது? அனுர திசாநாயக்க உள்ளது குறையுது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு போட்டி வந்து நம்ம இல்ல, அவருக்கு போட்டி வந்து நாமல் ராஜபக்ச. அவர் மூணாவது அவர் வர, நாலாவது அவர் வர. அதாவது ஐக்கிய மக்கள் சக்தியில ஒரு நல்ல டீம் இருக்குது. அனுரகுமார திசாநாயக்க வந்தா எத்தனை பேரு பார்லிமெண்ட் எத்தனை பேர் இருக்காங்க? மூணு பேர் இருக்காங்க. இவர் ஜனாதிபதியா வந்துட்டா இன்னும் ஒரு ஆள் உள்ளுக்கு வரலாம். நாலு பேரை வச்சுதான் பார்லிமெண்ட்ல கேபினெட் அமைக்கணும். அந்த நாலு பேர் உள்ள கேபினெட்ல எல்லா பொறுப்புகளும் ஜனாதிபதிக்கு போகும். அப்ப மீண்டும் ஒரு சர்வாதிகார ஜனாதிபதி தான் நமக்கு உருவாரு. இன்னைக்கு ரணில் யாரை வச்சிருந்தாரு? கள்ளக்கூட்டம் பூரா அவர்கிட்ட தான் இருந்துச்சு.
தோழரே, இந்த முறை.
தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க பங்கேற்கும் விசேட மின்னல் தமிழ் உபதலைப்புகளுடன் இன்று மாலை ஆறு மணிக்கு.
தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் காணொலிகளை சமூக வலைதளங்களில் பகிர்வோருக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர்.
தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலை ஏற்படுத்தும் வகையிலான காணொளிகளை சமூக வலைதளங்களில் பகிர்வோருக்கு எதிராக சட்டம் கடுமையாக நடைமுறைப்படுத்தப்படும் என போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டின் பல பகுதிகளிலும் வெவ்வேறு காலப்பகுதிகளிலும் இடம்பெற்ற சம்பவங்களுடன் தொடர்புடைய காணொளிகள் தற்போது சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருவதாக போலீஸ் தலைமையகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமான நிலையம் வரை பயணிக்கும் சில வாகனங்கள் சிலரினால் பரிசோதிக்கப்படுகின்றமை, ஊரடங்கு சட்டம் அமுல்படுத்தப்பட்ட சந்தர்ப்பங்களில் எடுக்கப்பட்ட காணொளிகள் ஆகியன சமூக வலைதளங்களில் பகிரப்பட்டு வருவதாக அந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவ்வாறான காணொளிகள் மீண்டும் சமூக வலைதளங்களில் பகிரப்படுகின்றமையினூடாக தவறான நிலைப்பாடு சமூகமயப்படுத்தப்படுவதுடன் முன்னர் இடம்பெற்ற சம்பவங்கள் சமகாலத்தில் இடம்பெற்ற சம்பவங்களாக குறிப்பிட்டு சமூக வலைதளங்களில் பகிரப்படுகின்றமை மக்களை தவறாக வழிநடத்தும் செயலாகும் என போலீசார் குறிப்பிட்டுள்ளனர். இந்த நாட்டின் சட்டம் மற்றும் ஒழுங்கை பாதுகாப்பதற்கு நேரடி தடையாக அமையலாம் என்பதால் உறுதிப்படுத்தப்படாத அத்தகைய காணொளிகளை சமூக ஊடகங்களில் பகிர்வதை தவிர்த்துக் கொள்ளுமாறு போலீசார் பொதுமக்களை கேட்டுக் கொண்டுள்ளனர். தேசிய பாதுகாப்புக்கு குந்தகம் விளைவிக்கும் அத்தகைய காணொளிகளை பதிவேற்றுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
புத்த சாசனத்தின் முக்கியமான பல நிகழ்வுகள் இடம்பெற்ற பினர பூரணி தினம் இன்றாகும்.
புத்த பகவானின் விஷால நகரில் தங்கியிருந்த போது மகா பிரஜாபதி கோமிதபி உள்ளிட்ட ஐநூறு பெண்கள் மூன்றாவது தடவையாகவும் சென்று இத்தகைய ஒரு நாளில் துறவரம் பூணுவதற்கு அனுமதி கோரியதாக பௌத்த வரலாறு கூறுகின்றது. இதன்போது ஆனந்த தேரரின் தலையீட்டுடன் பிக்குணிகள் பின்பற்ற வேண்டிய எட்டு வித தர்ம ஒழுக்கங்களுக்கு அமைய பெண்களும் துறவரம் பூணுவதற்கான அனுமதியை புத்த பகவான் வழங்கினார். மழைக்காலத்தில் இந்த பூரணி வருவதால் பிக்குகள் விகாரிகளில் தங்கியிருந்து சமய பணிகளை ஆற்றுகின்றனர். சத் தர்மரத்னாவளிய, பூஜாவளிய, சத்தர்மலங்காரய, ஜாதக கதை உள்ளிட்ட பல நூல்களும் வினர பூரணை தினத்திலேயே எழுதப்பட்டுள்ளன. நாடளாவிய ரீதியில் உள்ள விகாரைகள் நடைபெற்ற மத அனுஷ்டானங்களில் இன்று அதிகளவிலானோர் கலந்து கொண்டனர். வினர பூரணை தினத்தையொட்டி சிரசா நமாமி நிகழ்வுகள் மகியங்கனை ரஜமகா விகாரியை மையமாக கொண்டு நடைபெறுகின்றன.
මහියංගනං නාගදීපං කල්යාණං පදලාංච.
சில அனுஷ்டானம், தர்ம கலந்துரையாடல் உள்ளிட்ட பல நிகழ்வுகள் உருளைவத்த தம்மரக்கித நாயக தேரர் தலைமையில் நடைபெற்றது. சிரச தம்சர நிகழ்வு கெட்டகும்புரை தம்மாராம தேரரின் தலைமையில் நடைபெற்றதுடன் பின்னர் சன்னச நிகழ்ச்சி ஒளிபரப்பானது. கம்மத தம்சபிய நிகழ்வு புத்தல தெமட்டமல் ரஜமகா விகாரையில் நடைபெற்றது. சிரச ஊடக வலையமைப்பின் தலைமையக வளாகத்தில் உள்ள சாக்கிய மாலகவில் புத்த பகவானுக்கு சிறப்பு பூஜைகள் இன்று பகல் நடைபெற்றன. இதேவேளை சிரச ஊடக வலையமைப்பின் அனுசரணையில் நடைபெறுகின்ற மகியங்கனை ரஜமகா விகாரையின் பெரகரா நேற்று நடைபெற்றது. இந்த வருடத்தின் இறுதி ரந்தோலி பெரகரா இன்றிரவு நடைபெறவுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் இரண்டு இருபத்தி ஐந்து மணித்தியால செய்திகளுடன். வணக்கம்.